வணக்கம். இன்றைக்கி பச்சை வேர்க்கடலையில் குழம்பு வைக்கலாங்க. இந்த கடலையில் நிறைய சத்து இருக்குங்க. இதை நம்ம வந்து அப்படியே வேவிச்சு தான் சாப்பிடுவோம். இதை வந்து இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக குழம்பு வச்சு சாப்பிட்லாங்க. கறி குழம்பு சுவையில் நம்ம இன்றைக்கி கடலை குழம்பு வச்சு சாப்பிட்லாங்க. ஒரு கப் உரித்த வேர்க்கடலைங்க. இதில் தாங்க இன்றைக்கி வேர்க்கடலை குழம்பு செய்ய போகிறோம். வேர்க்கடலை குழம்பு வைக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் வரமல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகா, ஒரு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, கொஞ்சமாக தேங்காய் எடுத்துருக்குறேங்க. இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெய் விட்டு வறுத்துக்கலாங்க. நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போது இந்த மிளகாய் செலவெல்லாம் வறுத்துக்கலாங்க. மிளகாய் செலவு வறுத்தாச்சுங்க. இப்போது சின்ன வெங்காயம் வதக்கிக்கலாங்க. சின்ன வெங்காயத்து கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இது கூட தட்டின இஞ்சி பூண்டு போட்டுக்கலாங்க. ரெண்டு சின்ன தக்காளி போட்டுக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாங்க. இது எல்லாமே நல்லா வதக்கி விடலாங்க. மிளகா செலவு வறுத்தாச்சுங்க. அதே மாதிரி வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாம் வறுத்தாச்சுங்க. ஆறிடுச்சு. இதை நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வரலாங்க. ஃபஸ்ட்டு இந்த மிளகா செலவை அரைச்சிட்டு வரலாங்க. மிளகா செலவு நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. இது கூட தக்காளி வெங்காயமெல்லாம் போட்டு தேங்காயெல்லாம் அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. அரைச்சதை வடைச்சட்டியில் ஊற்றிக்கலாங்க. குழம்பு கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ பச்சை வேர்க்கடலை போட்டுக்கலாங்க. குழம்புக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க, அரை ஸ்பூன்.
குழம்புக்கு தேவையான கல்லுப்பு போட்டுக்கலாங்க. கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கடலை நல்லா வெந்துருச்சுங்க. உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்குங்க. இப்போ நம்ம தாளிச்சுக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு நல்ல எண்ணெய் ஊற்றுறேங்க. கடுகு போட்டுக்கலாங்க. உளுந்த பருப்பு, கருவேப்பிலை போட்டுக்கலாங்க ஒரு கொத்து. அவ்வளோதாங்க. இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப ஆரோக்கியமான கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கடலை குழம்பு சாதம், இட்லி, தோசை, சப்பாத்திக்கு நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.